ஒருங்கிணைந்த பண்ணையம் செய்து பயனடைந்த கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுகா புதுக்கூரைப்பேட்டை கிராம வேளாண்மையாளர் N. ராதாகிருஷ்ணன் அவர்கள் தரும் யோசனைகள்.
கேவிகே விருத்தாசலம் மூலமாக நபார்டு வங்கி உதவியுடன் ஒருங்கிணைந்த மீன் பண்ணை அமைத்து தந்திருக்கிறார்கள். இத்திட்டத்தின் மூலமாக மீன் வளர்ப்பு மற்றும் ஆடு, கோழி போன்றவற்றை நாங்கள் இங்கே வளர்த்து வருகிறோம். ஒருங்கிணைந்த பண்ணையின் மூலமாக கோழி வளர்ப்பும் இது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. மீன் வளர்ப்பில் கலப்பின மீன்கள் ரோகு, கட்லா, மிருகால், புல்கெண்டை போன்ற மீன் கலப்பின மீன்களை இதில் விடப்பட்டிருக்கிறது. எங்கள் பண்ணை வந்து கால் ஏக்கர் அளவில் அமை அமைக்கப்பட்டு மீன் குஞ்சுகள் விடப்பட்டு ஒரு ஈல்டு எடுக்கப்பட்டு விட்டது. மீன் மீனுக்கான உணவுகளும் புண்ணாக்கு, தவிடு போன்ற இயற்கையான உணவுப் பொருட்களை மட்டுமே நாங்கள் இதில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதுபோக செலவில்லாத இயற்கை வழியாக அகத்திக்கீரை மற்றும் மல்பெரி தழை, வாழை இலை, கம்பு நேபியர் அஞ்சி போன்ற தீவன பயிர்களை நாங்கள் இதுக்கு உணவாக கொடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். தினமும் காலை ஒரு வேளை அசோலாவை உணவாக நாங்கள் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். அசோலாவின் தாய் தாய் வித்துக்களை நாங்கள் மீன், ஆடு, மாடு, கோழி போன்றவற்றுக்கு உணவாக கொடுக்கும் மட் கொடுக்கும் பட்சத்திலும் விவசாயத்திலும் ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ என்ற விதத்தில் பசுந்தாள் உரத்தை நாங்கள் அதுக்கு அறிமுகப்படுத்தி உழவு செய்து நாங்கள் நெல்களை வயல்களில் நாங்கள் உழவு செய்து கொண்டு வந்துட்டு வந்து கொண்டிருக்கிறோம். விவசாயத்திற்கு நேரடியாக நீர் பாய்ச்சாமல் மீனில் உள்ள மீன் மீன் குட்டையில் உள்ள இன்லெட், அவுட்லெட் என்ற இரண்டு முறைகளை பயன்படுத்தி இன்லெட் வழியாக தண்ணீரை உள்ளே அனுப்ப செய்து பின்பு மறுசுழற்சி முறையில் அவுட்லெட் வழியாக தண்ணீரை வெளியே நாங்கள் அனுப்பி நேரடியாக மீனுக்கு நைட்ரஜன் சத்துக்களை நாங்கள் தந்து கொண்டு விவசாயத்தில் நாங்கள் பயன்படுத்தி வருகிறோம். இதன் மூலமாக உணவுப் பொருட்களில் எந்த ஒரு பாதிப்பு, இயற்கை இதில் பாதிப்பு ஏற்பட்டா ஏற்பட ஏற்படாமல் இருக்க பப்பாளி இலை, வாழை இலை, கம்பு நேபியர் ஐந்து என்ற தீவன பயிர்களையும் நாங்கள் அதுக்கு உணவாக இரு வேளையிலும் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். கலப்பின மீன்களில் நல்ல முறையில் லாபம் இருக்கிறது. நாங்கள் ஒரு ஈல்டு எடுத்து விட்டோம். மறாவது ரெண்டாவது ஈல்டு இப்போது சிறப்பான முறையில் எங்களுக்கு நாங்கள் பயன்படுத்து வந் பயன்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. எங்களுக்கு வந்து ஐம்பது அசில் கிராஸ் கோழிகளும் கொடுத்தார்கள். ஐம்பது ஐம்பது கோழிகளில் எங்களுக்கு தினம்தோறும் இருபது முட்டைகள் எங்களுக்கு முட்டை பெறப்பட்டு வருகிறது. இருபது முட்டை என்னைய கணக்குக்கு பதினஞ்சு ரூபான்னா முந்நூறு ரூபா ஒரு விவசாயிகளுக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் முட்டைகள் வந்து ஒரு முந்நூறு ரூபாய்க்கு எங்களுக்கு முட்டை தினம்தோறும் ஒரு நாள் முழுவதும் எங்களுக்கு முந்நூறு ரூபாய் எந்த செலவும் இல்லாத முட்டை கிடைக்கப்படுகிறது. பின்பு இரண்டு ஆடுகள் கொடுத்திருக்கிறார்கள். இதில் ஆடுகள் வந்து மண்புழு மேலாண்மைக்கும் மண்புழு மக்கு உரத்திற்கும் நாங்கள் இது பயன்படுத்தப்படுகிறது. மீதமுள்ள எருவுகளில் மண்புழு உரத்தில் இருக்கிற எருவுகளை நாங்கள் நேரடியாக விவசாயத்திற்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு நடைமுறை செய்ய விவசாயத்தை சிறப்பாக செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் வந்து எங்களுக்கு தேன் பொட்டிகள் கொடுத்துருக்குறாங்க. இந்த தேன் பொட்டியிலிருந்து மகரந்த சேர்க்கை மகரந்த சேர்க்கைக்காக நாங்கள் இது எங்கள் கால் ஏக்கர் சுற்றி நாங்கள் வந்து ஹார்டிகல்ச்சர் கிராப் செஞ்சுருக்கிறோம். இந்த ஹார்டிகல்ச்சர் கிராப்பில் இருக்கிற மகரந்தத்தை வந்து க மகரந்தத்தை கடத்தவும் எங்களுக்கு ஈல்டு அதிகமாக கொடுக்கவும் இந்த தேனீக்கள் எங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு தேன் வந்து எங்களுக்கு இதுவரையும் எடுத்ததில் வந்து நாலு லிட்ரு அஞ்சு லிட்ரு தேன் எடுத்துகிட்ருக்குறோம். தேனீக்கள் வந்து வீட்டு செலவுக்கு மட்டும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு வர்றவங்க யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். தேனீக்களை வந்து எங்களுக்கு வந்து சுற்றி இப்போ விவசாயத்து இருக்கிறதுனால தேனீக்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லதாகவும் இருக்கிறது. அடுத்தது வந்து அசோலா. அசோலா வந்து பத்துக்கு பத்து என்ற விதத்தில் வந்து அசோலா வந்து தொட்டி அமைத்து அதிலிருந்து நாங்கள் த உணவு அசோலா வந்து தாய் வித்துக்களை வந்து நாங்கள் எடுத்து மீனுக்கு உணவாக கொடுத்துட்டு இருக்கிறோம். மீனுக்கு கொடுக்கறது மிச்சம் இல்லாமல் நேரடியாக ஆடு மாடு கோழிகளுக்கு தீவனமாகவும் கொடுத்துட்ருக்குறோம். ஒருங்கிணைந்த பண்ணையில் வந்து எங்களுக்கு பங்களா வாத்து கொடுத்தாங்க, பத்து வாத்து கொடுத்தாங்க. இது வந்து வெயில் காலத்தில் வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை, நீ மீனுக்கு வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்காது. இந்த மழை டைமில் இந்த க்ளவுடியான டைமில் வந்து மீனுக்கு வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கும். அதை வந்து விவசாயிகள் நாங்கள் நாங்கள் நேராக காலையில் போய் அதை தண்ணியை தூண்டுதல் இட்டு ஆக்சிஜன் ஏதாவது கொடுக்கறது இல்லாமல் நம்ம செய்ய முடியலைன்னாலும் இந்த அவங்க கொடுத்த வாத்து வந்து கரெக்டாக நம்ம காலையில் திறந்து விட்டோம்னா அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் திறந்து விட்டோம்னா நேராக குட்டையில் போய் ஆக்சிஜன் அது காலால் நீந்த நீந்த அது வந்து ஆக்சிஜன் அது வந்து குட்டைக்கு ஆக்சிஜன் கிடைக்கிறது. அந்த வாத்துனால வந்து மீனுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் க மீனும் செவனாக இருக்கிறது. மீன் மீனுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அது நீந்திக்கிட்டு அதுக்கான ஆக்சிஜனாக தந்துட்டுருக்கு. கோழி கூண்டும் கொடுத்துருக்குறாங்க. கோழி கூண்டு கொடுத்து நேரடியாக வந்து மீன் கழிவுகளை வந்து உணவாக கொடுக்கணுன்ற ஒரு இதில் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த நேரடியான மீன் கழிவு கோழி கழிவுகளை வந்து மீன் நேரடியாக சாப்பிட்றதுனாலவும் உணவு வந்து நம்ம அதுக்கு அதுக்கான செலவு வந்து நாங்கள் விவசாயத்தில் விவசாயத்தில் இருக்கிற பொருளை இது பண்ணாமல் நேரடியாகவும் அது கிடைக்கிறது. அதுக்கு இப்போ இந்த மீனை விட்டு ஒரு ஈல்டு எடுத்துகிட்டு மறாவது ஈல்டு எடுத்துருக்குறோம். ஒரு ஈல்டு எடுத்தப்போ எங்களுக்கு ஒரு ஒன்றரை டன்னு ஒன்றே கால் டன்னு ஒன்றே கால் டன்னு எங்களுக்கு கிடச்சிது. அந்த ஒன்றே கால் டன்னை வந்து நாங்கள் ஒரு நல்ல அமௌண்ட்டுக்கு தான் நாங்கள் கொடுத்துட்டோம். மொத்தமாகவே கொடுத்து இது பண்ணிட்டோம். திரும்பியும் விட்டுருக்குறோம். கலப்பின மீன்களை தான் விட்டுருக்குறோம். அது எங்களுக்கு நல்ல லாபமும் இருக்குது. கலப்பின மீன்கள்ன்றனால வந்து மீன் பெருக்கம் வந்து அதிகமாகவும் இருக்கிறது. எங்கள் த தமிழ்நாடு வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் பேராசிரியர்கள் உதவியுடன் இந்த கலப்பின மீன்களை திரும்பியும் நாங்கள் அதில் அவங்களிடம் பெற்று நாங்கள் திரும்ப இதில் விட்டுருக்குறோம். காலையில் ஒரு மணி நேரம் வந்து இதை சுற்றி பார்ப்போம். சுற்றி பார்த்துட்டு அதுக்கான தீவனத்தை வைப்போம். அப்புறமேட்டு சா சாயங்காலம் வந்து அதேமாதிரி அது தீவனம் அந்த டைமில் வைப்போம். அதுக்கு அதுக்கு இடையில வந்து அகத்தி மரம் எங்களை இதை சுற்றி வந்து அகத்திலாம் நட்டுருக்குறோம். அகத்தி, மல்பெரி, வாழை போட்டிருக்கிறோம். இது மூலமாகவும் வந்து நாங்கள் இதை ஆடு மாடுக்கும் கோழிக்கும் பயன்படுத்துகிறோம். மீதமுள்ளதை வந்து மீனுக்கு பயன்படுத்த மீதமுள்ளதை ஆடு மாடு கோழிக்கெல்லாம் நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஒரு வேளை அகத்தி, ஒரு வேளை மல்பெரி, அப்புறம் வாழை வாழை இலையை வந்து கிடைக்கிறத பற்றி வாழை இலை வந்து நாங்கள் வந்து அதுக்கு தீவனமாகவும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ வந்து மீன்களை வந்து நாங்கள் ஒரு டைம் அறுவடை பண்ணிட்டோம். ரெண்டாவது டைம் வந்து அறுவடை பண்ணதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இன்னும் ஒரு ஒரு மாத காலத்தில் வந்து நாங்கள் இதை அறுவடை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் N. ராதாகிருஷ்ணன் அவர்களை பூஜ்ஜியம் ஆறு மூன்று எட்டு ஒன்று மூன்று ஒன்பது மூன்று இரண்டு மூன்று ஒன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.